Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன மாதிரி ஆட்கள்லாம் எப்படின்னா சாப்பிட்ட உடனே ஏதாவது ஒரு ஸ்வீட் சாப்பிடுவேன். அட்லீஸ்ட் கடலை மிட்டாய் கண்டிப்பாக எங்கள் வீட்டில் இருக்கும். ஒரு பீஸ் கடலை மிட்டாய் சாப்பிட்டா தான் எனக்கு வந்து அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க, அதாவது எங்கள் சவுத் சைடில் உள்ளவங்க நிறைய பேர் ஏற்கனவே நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க இந்த மாதிரி கண்டிப்பாக நாங்கள் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நம்ம சாப்பிட்றப்போ இன்றைக்கி நான் செய்கிற ஸ்வீட் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க ஒன்று ஒன்று சாப்பிட்றதுக்கு. ஓகேயா? ஸோ இந்த வீடியோவில் போய் என்னென்ன செய்ய போகிறேன்னு பார்க்கலாம். இப்போ செய்ய போகிற ஸ்வீட்டுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இது வந்து கப்பு கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால வந்து நான் முக்கால் கப் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு சின்ன கப்புக்கு ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. ஒரு கப்புன்னு நீங்கள் அளவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் இந்த கப்பு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால ஒரு முக்கால் கப் எடுத்திருக்கேன். எது அளவு எடுக்கீங்களோ அதே மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு க முக்கால் கப் வந்து ரவை சேர்த்துருக்கேன் நான். இது வறுத்த ரவையாகவும் இருக்கலாம், வறுக்காத ரவை எதுனாலும் ஓகே தான். அதே மாதிரி அந்த முக்கால் கப் எடுத்ததுனால ரெண்டு முக்கால் கப் உங்களுக்கு கரெக்டாக அளவு தெரியறதுக்காக நான் இப்படி எடுத்திருக்கேன். பாருங்கள், சேமியா, இதுவும் வறுத்த சேமியா வறுக்காத சேமியா எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ரெண்டு பவுலில் எடுத்து காமிச்சிருக்கேன். முக்கால் கப் முக்கால் கப். ஓகேயா? அதாவது ஒன்றரை கப்புன்னு காமிக்கலாம், பட் நீங்கள் முக்கால் கப்பு உங்களுக்கு அளவு கரெக்டாக தெரியணுங்கிறதுக்காக இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இது மூணையும் இந்த மாதிரி இப்படி போட்டுட்டு, மூணு இல்லை ரெண்டு பொருள் தான் போட்டுட்டு இது கூட நம்ம பால் ஊற்ற போகிறோம். காய்ச்சின பாலை வந்து நம்ம ஊற்ற போகிறோம். கொஞ்சம் சூடாகவே நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஒரு ஒன்றரை கப்பு வந்து நம்ம காய்ச்சி சூடாக இருக்க பாலை தான் நம்ம இப்போ ஊற்ற போகிறோம். ஒன்றரை கப் நான் அளவுக்கு எடுத்திருக்கேன். ரவையும் இந்த சேமியாவும் கொஞ்ச நேரம் ஊறட்டும். எப்போவுமே எந்த ப பலகாரம் செஞ்சாலும் சரி ரவை வந்து கொஞ்ச நேரம் ஊறணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இது கொஞ்ச நேரம் ஊறிக்கிட்டோம், சரியா? அதனால் ஒன்றரை கப் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம இதை ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷமாக நான் ஊற வச்சுருக்கேன் பாருங்களேன். இந்த மாதிரி வந்துட்டு கன்சிஸ்டன்சி பாருங்கள். இப்போது அந்த ரவையும் நம்ம போட்டிருந்த அந்த சேமியாவும் மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு தோசை தவாவை அடுப்பில் வச்சுக்கோங்க. தவா லைட்டாக சூடாகட்டும். கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கேன் லைட்டாக. ஃபஸ்ட்டில் வந்து நம்ம போடுறதுக்காக தான் லைட். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் இதுலேருந்து எடுத்து வச்சுக்கோ. ஸ்டவ்வை நல்லா சிம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக தட்டி எடுத்து போட்டுக்கோங்க. இப்படி கையிலேயே வந்து இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம லைட்டாக நெய்யை ஊற்றிக்கோங்க. அப்போ தான் இது வாசமாக இருக்கும். கொஞ்சம் நெய் ஊற்றி ரெண்டு பக்கமும் மாற்றி போட போகிறோம். கொஞ்சம் இது கொஞ்சம் வேகட்டும், ரெண்டாவது பக்கம் மாற்றி போட்டுக்கலாம். வெந்த உடனே அப்படியே தூக்கி மாற்றி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் எடுக்கலாம். ஒரு ரெண்டு தடவை இப்படி மாற்றி மாற்றி போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த கலர் வந்து நல்லா டார்க் கலராக வரணும். அப்போ தான் இது வெந்திருக்குன்னு அர்த்தம். நல்லா அது மாதிரி ஹையில் வச்சுறாங்க, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வச்சு பார்த்துக்கோங்க. பக்கத்துலேயே நின்று இந்த மாதிரி அமுக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ப்ரௌன் கலர் வந்துட்டு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிக்கலாம். மீதி இருக்கிறதையும் இதை மாதிரி கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறதையும் இதே மாதிரி நம்ம போட்டு போட்டு எடுக்க போகிறோம். இதை அடுப்பில் வந்து போட்டுட்டு சிம் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த வேலை இருக்குது நமக்கு அதை அடுத்தது பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் பேட்ச் வந்து நான் போட்டிருக்கேன். இது வேகிற டைமில் பார்த்தீங்கன்னா மூணு ஏலக்காய் அளவு வந்து இந்த மாதிரி ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ சர்க்கரை வந்து உங்களுக்கு வேண்டாம், நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூட நீங்கள் நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க, அது உங்களுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி சீனி எடுத்திருக்கேன். போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச எல்லா சேமியாவையும் இந்த மாதிரி நம்ம எடுத்து தட்டி ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். எல்லாமே நான் எடுத்துட்டேன். இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ பாருங்க, அதுக்குள்ளே நம்ம வந்து அந்த சர்க்கரையும் வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்க. மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு நல்ல பவுலுக்கு மாற்றிக்கோங்க. ஆக்சுவலாக நீங்கள் வந்து சர்க்கரை வேண்டாம்னா கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோங்க, தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோத்தையும் நம்ம போடணும் இல்லை, கொஞ்சம் நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து நம்மளே வந்து வாயில் வச்சு டேஸ்ட் பார்த்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நான் போட்டிருக்கேன், எடுத்து வச்சுருக்கேன். அதேமாதிரி உங்களுக்கு சீனி பிடிக்கல, கொஞ்சம் பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருக்குது, சீனி வேணான்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சீனி அவாய்ட் பண்ணிவிட்டு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க, சரியா? இப்போ இது வந்து ஃபஸ்ட்டில் போட்டது நல்லா ஆறிடுச்சு. இதை கொஞ்சம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு எடுத்துக்கோங்கண்ணே. இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிச்சுக்கோங்க. இது நெய் போட்டிருக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக நான் கட் பண்ணிட்டேன். இதை வந்து ட்ரையரில் போட்டு நம்ம வந்து ரெண்டு டைமாக போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம், பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரே டைமாக மொத்தமாக போட முடியாது, டூ டைம்ஸ் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் போட்டு எடுத்து அதே சக்கரை வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த சீனி பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த பவுடர் கூடயே போட்டாச்சு. செகண்ட் டைமும் நம்ம வந்து அதையும் அரைச்சி இங்கே பாருங்க. இதை பார்க்கும் போதே எனக்கு சாப்பிடணுன்னு இருக்கு. அந்த அளவுக்கு இந்த இடம் வந்து பாருங்களேன், அந்த ரவையும் சேமியாவும் சேர்ந்து நல்ல ஒரு சாஃப்ட் கன்சிஸ்டன்சியில் நமக்கு வந்திருக்கு. இப்போ இது கூட வந்து நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நெய்யில் வந்து என்ன எடுத்து போட போகிறேன்னா இந்த பாருங்க, ஏன்னா ஏற்கனவே நம்ம நெய் போட்டு தான் நம்ம இது பண்ணியிருக்கோம். ஸோ கொஞ்சமாக தான் இப்போ நான் நெய் ஊற்றுறேன். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். முந்திரி பருப்பு உங்களுக்கு பாதாம் பிஸ்தா எது வேணாலும் போட்டுக்கலாம். என்கிட்ட முந்திரி பருப்பு தான் இப்போ இருக்குது. ஸோ அந்த முந்திரி பருப்பை கொஞ்சம் போட்டு அதையும் சேர்த்து அதுக்குள்ளே ஊற்றுவோம். அப்படி பசஞ்சு உருண்டை உருட்டி சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். தூக்கி ஊற்றிடுங்க, அவ்வளோதான்.
சர்க்கரை எல்லாத்தையும் போட்டு, திரும்பவும் சொல்கிறேன், சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இப்படி போட்டு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த ஏலக்காய் வாசனையும் அப்படி ஒரு அருமையாக இருக்குது. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துடும். ஏன்னா நீங்கள் வந்து சர்க்கரை பருப்பு போடுறவங்க பார்த்தீங்களா, எனக்கு சுகர் வந்து நான் வாயில் வச்சு பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்குது. இல்லை உங்களுக்கு எந்த சைஸில் லட்டு பிடிக்கணும்னு தோணுதோ அந்த சைஸில் நீங்கள் லட்டு பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த லட்டு வந்து நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம், ஒன்றுமே ஆகாது, சூப்பராக இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டெல்லாம் ஒரு வாரம் வரைக்கும் இருக்காது, ரெண்டு நாள் கூட இருக்காது, அதிகம் தான். போகும்போது வரும்போதெல்லாம் நாங்கள் எடுத்து சாப்பிட்ருவோம். பாருங்கள், பார்க்கறதுக்கு உங்களுக்கு லட்டு எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. நம்மளுடைய பாருங்கள் லட்டு வந்து நான் பிடிச்சி வச்சிட்டேன், செம சூப்பராக இருக்கு பாருங்க. பார்க்கும்போதே சாப்பிடணுன்னு இருக்கா. நான் வந்து அதே மாதிரி சுகர் வந்து இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு நான் எடுத்துட்டேன். ஸோ சுகரை வந்து கொஞ்சம் பார்த்து நிதானமாக போடுங்க. ஏன்னா இதே எனக்கு நல்ல ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனில் இருந்துச்சு. இதை நம்ம செஞ்ச உடனே சாப்பிடும்போது கொஞ்சம் லூஸாக இருக்கும், கொஞ்சம் நேரம் ஆனவுடனே கொஞ்சம் டைட்டாக இருக்கும் பாருங்க. செம்ம சூப்பராக இருக்கா? என்கிட்ட கொடுத்தீங்கன்னா அட் அ டைமில் ரெண்டு மூணு சாப்பிட்டு முடிச்சிடுவேன். மொத்தமே இவ்வளோ தான் வந்திருக்கு எங்களுக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஏன்னா பால்லாம் நம்ம ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால டேஸ்ட் வந்து வேறு அல்டிமேட்டாக இருக்குது. இன்றைக்கி நான் கட்டியிருக்க இந்த சாரீ வந்து நம்ம கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு யாருக்காவது இந்த சாரீ வேணும், இதே இதில் வந்து ஒரு எட்டு கலர் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த வீடியோலேயே உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பர் வரும். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா கிளாட் ஃபேஷனோட அந்த ஃபுல் ஓப்பன் வீடியோ வரும். அந்த சாரீ என்னென்ன கலர்ஸ் இருக்குது, எப்படி இருக்குது, சாரீ என்ன, ப்ளவுஸ் என்ன, முந்தி என்னங்கிற எல்லா ஓப்பன் வீடியோ வரும். அதை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஆர்டரை வந்து அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே நீங்கள் ஹாய்ன்னு மெசேஜ் கொடுத்தீங்கனாலே ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் A K B Kitchen Glad ஃபேஷனையும் subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.